மீனவன் நம்ம இன்னைக்கு வந்து மலேசியா வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு டைம் நம்ம ஃப்ளைட் ஏறி ஒரு வெளிநாடு வர்றது வந்து இதுதான் முதல் தடவை.
அப்படியாண்ணே?
ஆமாம், அதுவும் அண்ணனுடைய கடை ஓப்பனிங்க்கு வந்தது வந்து
நன்றி நன்றி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அப்படியாண்ணே? உங்களுக்கும் வாழ்த்துக்கள்ண்ணே.
அண்ணனுடைய கடை ஓப்பனிங்க்கு வந்தது நமக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக வந்து அண்ணன் நிறைய இடங்கள் நம்ம பிரியாணி கடை ஓப்பன் பண்ணுறதெல்லாம் பார்த்துருப்போம். மெயினாக வந்து அண்ணன் நம்ம கடை ஓப்பனிங்கெல்லாம் ஓப்பன் பண்ணதுக்கு முன்னே நமக்கு வந்து ரொம்பவே க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஏன்னா நம்ம உங்கள் மீனவன் கடை ஓப்பனிங்லாம் அப்படியே சொல்லுவாங்களே, கூப்பிடாம கூட நான் உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுப்பேன்னு வந்தாங்க. எனக்கு உண்மையிலேயே அப்போ ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா இந்த காலத்தில் அழைச்சே வர மாட்டாங்க நிறைய பேர். ஆனால் கூப்பிடாம வந்து அந்த இடத்துல வரும்போது அப்படியே என்னையவே அறியாமல் ரொம்ப ஒரு நட்பு கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் நம்ம அண்ணனுக்கு நிறைய மீன் சப்ளைலாம் பண்ணியிருக்கோம், வீடியோலாம் பார்த்துருப்பீங்க.
ஆமாம் எங்க தமிழ்நாட்டில் ஆர்டர் வந்தாலே இவர் தான் மீன் சப்ளை நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்துட்டு வந்து அப்படியே கொட்டுவார்.
மீன் ஆமாம்,
அளவும் கரெக்டாக இருக்கும், எடையும் அளவும் கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்கும். ஒரு தடவைலாம் நாங்கள் எத்தனை 3000மோ என்னமோ வஞ்சரம் ஸ்லைஸ் போட்டோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஸ்லைஸ் போட்டு கொடுத்தார்.
அது ஸ்லைஸ் போட்டு நம்ம கொடுத்தோம். ஒன்றா அதில் அண்ணன் நான் தான் நின்று இருந்தோம். இன்னைக்கு இந்த கடைக்கு வந்து பார்க்கும்போது க்ரௌடை பார்த்துட்டு அப்படியே கியூலேயே ரொம்ப நேரம் கியூலேயே நிற்கி உள்ளேயே போக முடியல. நான் கெஸ்ட்டுன்னு சொன்னா கூட
அது எனக்கு வந்து பெரிய மனசு கஷ்டம். நான் வந்து நம்ம மேலே வச்சிருக்கிற அன்பு அந்த மாதிரி எவ்வளோ நேரம் ஆனாலும் நின்று வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு.
ரொம்ப கியூலேயே ரொம்ப பேர் நின்று லயன் கணக்கில் ரொம்ப நேரம் ஒரு 3 மணி நேரமாக இந்த கியூ நின்றுருக்கும். இப்போ
நம்ம வீட்டில் லேட்டாக கொடுத்தாலும் எழுந்துச்சு போயிடுவோம் போமா அப்படி.
அதுக்கப்புறம் இப்போதான் கொஞ்சம் அந்த கியூ குறைஞ்சிருக்கான ஆளுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. மணி இப்போ
இல்ல, ஆல்மோஸ்ட் இப்போ
3 மணி
3 மணிக்கு மேலே ஆயிட்டு
பார்த்தீங்கன்னா லஞ்ச் டைம் முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சு.
லஞ்ச் டைம் முடிஞ்சு இன்னும் கியூல நின்றுட்டு இருக்காங்க.
நின்றுக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன நினச்சேன், கீழே மட்டும் தான் டைனிங் இருக்கும்ல அப்படின்னு நினச்சிட்டு மேலே சாப்பிட போங்கன்னு கூப்பிட்டாங்க. அப்போ மேலே நமக்கு மட்டும் கெஸ்ட்டுக்காண்டி தனியாக ஒரு இடம் இருக்கும் போல மேலே அப்படின்னு சொல்லி போய் பார்த்தா அங்கேயும் பெரிய லெவலில் டைனிங் இருக்குது, அங்கேயும் ஃபுல்லாக இருக்குது.
ஓகே, மொத்தம் ஒரு 150 பேர் உட்கார மாதிரி இங்கேயும் நம்ம வந்து இது எடுக்க போகிறோம். அப்ரூவல் எடுத்து இங்கேயும்
இங்கேயும் டைனிங் போடுறோம்.
டைனிங் கொடுக்க போறீங்களா?
செட் பண்ண போகிறோம். ஆமாம்,
Right right.
Super.
Open இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக நல்லா சாப்பிடுவாங்க உட்காந்து நிறைய மக்கள்
ஆ ஆ
அதனால அந்த நைட்டுக்கெல்லாம் கொடுக்குறதுக்கு நல்லாயிருக்கும்.
கொடுக்குறது.
அங்கேயுமே நிறைய டைனிங் நிறைய பேர் சாப்பிட்டாங்க. கிட்டத்தட்ட 150 பேர் சாப்பிட்ற மாதிரி ஃபுல்லாகவே தான் இருந்துச்சு.
ஆமாம்,
அது போக க்யூலையும் நிறைய பேர் நின்றாங்க. உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இது நம்ம நிறையா கடை ஓப்பன் பண்ணியிருக்கேன், எனக்கு தெரியும்.
இது 8வதுண்ணே.
நிறையா 8வது.
ஆமாம், நன்றி நன்றி.
உண்மையிலேயே வாழ்த்துக்கள்ண்ணே. 8வது பிரான்ச்சு யாருமே எட்ட முடியாத அளவுக்கு போகட்டும்.
மலேசியாவில் 2வது பிரான்ச்.
நிறையா பிரான்ச்
எனக்கு ஒரு டவுட் இருக்கு. மான் பிரியாணி ஒட்டக பிரியாணிலாம் இருக்கா?
இதை கட் பண்ணிக்கிறீங்க.
இதில் இருக்கு, துபாயில் இருக்கு.
துபாயில இருக்கா?
துபாயில் இருக்கு. கட் பண்ணலாம் வேண்டாம்.
ம்
இவர் மலேசியாவில் தான் நின்று கேட்குறாரு.
ஏங்க நாங்களாம் இங்கே சமைச்சோம்லங்க.
இருங்க இருங்க.
ம்
இங்கே வந்து மான் கறி கிடைக்குது ரேரு, ஆனால் சாப்பிடலாம் மான் கறி.
ம் சாப்பிட்லாம்.
ஒட்டக கறியும் கிடைக்கும் ரேரு, சாப்பிடலாம்.
ஆனா இங்க வந்து அப்ரூவலா?
துபாயில் ரேர் கிடையாது.
இங்கே அப்ரூவலா?
ஆமாம், அப்ரூவல் தான்.
அப்ரூவல் தான்.
ஹலால் ஆனதெல்லாம் இங்கே அப்ரூவல் தான்.
Right right.
மலேசியாவில் ஒரு முஸ்லீம் கண்ட்ரி அப்படிங்கிறதுனால.
ஆ ஆ ஆ
ஸோ துபாயிலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ரெஸ்டாரண்ட்டில் டெய்லி ஒட்டக கறி, மான் கறி பிரியாணி வந்து வாரத்துக்கு ஒரு தடவை.
ஆ
ஏன்னா ஒரு மான் நம்ம இந்தியா மதிப்புக்கு வந்து 75,000 ரூபாய் வரும். அப்போ அந்த பிரியாணி விற்கும் போது ஒரு பிரியாணி 2,500 3,000 ரூபாய்க்கு விற்க வேண்டியது வரும்.
ம்
ஸோ அதனால வாரத்துக்கு ஒரு நாள் தான்.
அது வந்து
அதுவும் 12 கிலோ கறி தான் வரும். புள்ளிமான் போய் போய் அறுத்து விடுவோம், சூடாக அறுத்து வாங்கிட்டு வருவோம்.
ம் ம் கொல்லிமான்.
மாதிரி இந்தியாவில் அலோடுனா அது ஒரு நேஷனல் அனிமல். ஸோ அவங்களுடைய சைட்லேருந்து அவங்க கரெக்டு இல்லையா?
கரெக்டு,
அவங்கவுங்க நாட்டுக்கு ஒரு நேஷனல். அதே நீங்கள் துபாயில் கழுகு மேலே கை வச்சிட முடியாது.
வைக்க முடியாதுன்னா
ஸோ கழுகு வந்து நேஷனல் அனிமல். அதை நீங்கள் ஏதாவது அடிச்சிங்கன்னா கூட பயங்கர ஜெயில் தண்டனை.
அப்பா.
அப்படியா?
அதை வளர்க்கணுன்னா கூட வளர்க்கலாம், லைசன்ஸ் வாங்கி தான் வளர்க்கணும் கழுகை.
ஓ
இந்த வரிசையை பார்த்தாலே தெரியும் மக்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுத்துருக்காங்கன்னு. மதியம் 1 மணிலேருந்து 4 மணி வரை லைன்லேருந்து இப்படியே வாங்கினாங்க.
ம், நல்லா இருக்கு.
பாருங்களேன், சென்னை ஸ்டைல் பாய் மட்டன் பிரியாணி பீஸா அள்ளிட்டு இருக்குது. அப்படியே அள்ளி.
நம்ம ஒரு வழியா மலேசியா வந்து நம்ம ஜப்பார் பாய் நம்ம அண்ணனுடைய கடையில் சூப்பரான ஓப்பனிங் முடிச்சுட்டு பிரியாணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். பாருங்க, நம்ம பக்கத்தில் சம்பத் கான், சிவகன் அண்ணன் எல்லாருமே மட்டன் பிரியாணி, இது மட்டன் பிரியாணி,
நான் அப்படி சொல்லக்கூடாது. பாசுமதி சென்னை ஸ்டைலில் மட்டன் பிரியாணி, பாசுமதி சென்னை ஸ்டைலில் சிக்கன் பிரியாணி,
சிக்கன் பிரியாணி, அப்புறம் சீரக சம்பா ஆம்பூர் பிரியாணி, மட்டன் பிரியாணி.
ஆம்பூர் ஸ்டைலில் மட்டன் பிரியாணி. ஆனால் பிரியாணியில் பல வகை இருக்கு.
நீங்கள் மாஸ்டர்னால தெரியுது, நமக்கெல்லாம் பிரியாணினா ஒன்று தான் பிரியாணி, சின்ன அரிசி பெரிய அரிசி.
அப்படியா?
இங்கே பாருங்க, மழை அடிச்சு ஊத்துது. நம்ம ராமேஸ்வரத்துலேருந்து கிளம்பும் போது மழை அடிச்சு ஊத்துது, இங்கேயும் மழை ஃபுல். என்னண்ணே சொல்லுங்க?
ஊர்ல இருந்து கிளம்பும் போது மழை, ஃப்ளைட் ஏறும் போது மழை, ஃப்ளைட்டை விட்டு இறங்கும் போது மழை, மலேசியாலையும் மழை. அப்பா
மழையோ மழை.
மழையோ மழை, செம்ம மழை. மலேசியா மக்கள் வாங்க, நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. கோலாலம்பூர்ல ஜப்பார் பாய் பிரியாணி கடை.
Correct correct. ஆனால் இது நம்ம கடையுடைய அட்ரஸ் மட்டும் சொல்லிடுங்கண்ணே.
ஓகேவா? இப்போ நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மலேசியாவில் வந்து ஜொகூர் பாரு அண்ட் கோலாலம்பூரில் பிரிக்ஃபீல்ட்.
ரெண்டு இடத்துல இருக்குது மலேசியாவில்.
ஆமாம், இந்த பிரிக்ஃபீல்டில் வந்து எப்படின்னா இது ஃபுல்லாக தமிழர்கள் நிறைய இருக்கக்கூடிய ஒரு ஏரியா இது.
பார்த்தேன், வந்தாவே தெரியும், வந்ததுலேயே தெரிஞ்சு
ஸோ ஆமாம், அங்கே இருந்தாலே வந்து எல்லாம் தமிழர்கள் கூட ஃபுல்லாக தமிழ்நாட்டிலே இருந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகும்.
அப்படியே தான் இருக்குது. நீங்கள் கேட்டால் எப்படி இருந்துச்சு மலேசியா அப்படின்னு எல்லாரும் கேட்காங்க.
ஆமாம்,
எனக்கு வந்து ஒரு வேற நாட்டில் இருந்த ஒரு ஃபீலே இல்லை.
இப்போ பாருங்கள், சிம்பிள் ஒரு 2-3 வீடியோஸ் தான் நான் போட்டேன் இங்கே கோலாலம்பூரில் ஓப்பன் பண்ணேன். ஸோ இவ்வளோ பேர் வந்திருக்காங்க. அப்போ நிறைய பேர் எவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, எவ்வளோ பெரிய ஒரு ஆதரவு, ஒரு அன்பு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதெல்லாம் கண் லைவாக பார்க்குறோம்.
இது வந்து எப்படின்னா இது வந்து கடவுள் கொடுத்த ஒரு பெரிய ஒரு கிஃப்ட், பாக்கியம். நான் இந்த தொழிலில் 25 வருஷமாக இருக்கேன்.
கண்டிப்பாக.
ஆனால் மக்களுக்கு தெரிஞ்சது ஒரு 5 வருஷமாக தான்.
5 வருஷம்.
அதுக்கு முன்னாடி நிறைய சம்பாரிச்சோம், நிறைய வாழ்ந்தோம், நிறைய ஆர்டர்ஸ். ஆனால் ஜப்பார் பாயின்னு தெரியாது.
தெரியாது கண்டிப்பாக.
பெரும் புகழும் கிடைச்சது வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி.
5 வருஷம்.
அதை வச்சு தான் ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து உலகம் ஃபுல்லாக நம்ம வந்து கொண்டு போகணும். ஸோ இதுதான் நம்மளோட ஜேர்னி.
நடுவில் சேனல்லாம் பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னாங்க.
ஆமாம்,
எங்களுக்கு நிறைய பேர் கமெண்ட் போட்டாங்க, என்னங்க ஜபர் பாய் சேனல் இப்படி ஆயிடுச்சான் அப்படி ஆயிடுச்சான், என்ன பார்த்தீங்களான்னு.
அது சரியாயிடுச்சு, சரியாயிடுச்சு, சரியாயிடுச்சு. ஒரு மாதத்துக்கு வந்து ஸ்டக்காகி இருந்தது சேனலு.
ஹேக் பண்ணிட்டாங்களா?
ஆமாம், அது ஹேக்கிங், அது ஒரு மாதிரி ஸ்டக். அதுக்கப்புறம் சொல்லி டெக்னீஷியன்ஸ் சொல்லி அது எடுத்து மறுபடியும் ஆரம்பிச்சாச்சு.
ப்ராப்ளம் சால்வ் தானே, கம்ப்ளீட் ரைட்,
சால்வ்
ஓகே,
ஓகே.
கம்ப்ளீட்டாக சால்வ் தான்.
சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அடுத்தது வந்து ஸ்ரீலங்காவில் ஓப்பன் பண்ணுறோம் டிசம்பர் எண்டில் இல்லைன்னா ஜான்வரி ஃபர்ஸ்ட் வீக்கில்.
அது ஸ்ரீலங்கா வேற ஏரியா.
ஓகே, உங்கள் சேனல்லையும் பதிவு பண்ணிக்கோங்க.
ஓகே,
அட்வான்ஸ் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி.
கண்டிப்பா அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் பாய். அதுக்கு நாங்கள் வந்துடுறோம் கண்டிப்பா.
ஆமாம், நன்றி, கண்டிப்பாக வரணும், நிச்சயமாக வரணும்.
கண்டிப்பா இலங்கையும் பார்க்கணும்னு ஆசை. எப்படியும் அந்த ஓப்பனிங்ல
ஆமாம், அது ரெண்டாவது தடவை ஃப்ளைட் வந்து இவர் வந்து இலங்கைக்கு ஏறுவார், பக்கம்தான் இல்லையா?
கண்டிப்பா
அவர் நீந்தியே வந்துருவாரு.
ஆமா, நீங்க போட் எடுத்தா போயிடலாமே.
போட் எடுத்து பார்டர் டிக்கெட்
போயிடலாம். என்ன வந்து சுடுவாங்க லைட்டா, அவ்வளோதான்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பா ஒரு 4 நாள் இங்கே நல்லா சுற்றி பார்க்கணும்.
நல்லா சுற்றி பாருங்க, நிறைய வீடியோஸ் எடுங்க.
கண்டிப்பா.
நிறைய சுற்ற வேண்டிய இடங்கள்லாம் வந்து மலேசியா வந்து ஒரு சூப்பரான ஒரு இது என்ன சொல்றது, ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி டூரிஸ்ட் ஸ்பாட். துபாய்க்கு வந்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்காது, எல்லாமே எக்ஸ்பென்சிவாக இருக்கும். நானே நிறைய இடத்துக்கு சுற்றி பார்க்கல, காசு கொடுக்கணும். புர்ஜ் கலீஃபாக்கு மேலே போல கீழே இருந்தே பார்த்துட்டு வந்துடுறது, ஏன் காசு கொடுக்கணும்?
ஆமாம், ஏன்னா நாங்கள் ஃப்ளைட்டில் எங்கள் ஏர்போர்ட்ல இருந்து கார் வரும்போது நம்ம இந்தியா அளவுக்கு தான் அங்கே அந்த காரு இது இருக்குது செலவு.
சார் இந்த மாதிரி இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அங்கே வந்து என்னென்னா கடல்ல இருந்தே தண்ணியை பிரித்து அவங்களே ஒரு கடல் மாதிரி செஞ்சு வச்சிருப்பாங்க ஆர்டிஃபிஷியலாக.
ஆமாம்,
இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ் அதுன்னு சொல்லிட்டு ரியலாகவே இருக்குது.
நேச்சுரலாகவே இருக்கு இல்லையா?
ம்
இன்னொன்று பார்த்தீங்கன்னா துபாய் கம்பேர் பண்ணும்போது மலேசியாவுக்கு இப்போ ஒரு 15 வருஷமாக வளர்ந்த நாடு, 15-20 வருஷமாக வளர்ந்தது. இதெல்லாம் வந்து 40-50 வருஷத்துக்கு முன்னாடியே வளர்ந்த நாடு.
ஆமாம் ஆமாம்.
இந்த ட்வின் டவர்லாம் வந்து உலக அதிசயம் அப்போது.
ஓ
ஓகேங்களா? ஸோ மலேசியாவுக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது. இவங்கெல்லாம் வந்து ஃபஸ்ட்டே டெவலப் ஆகிட்டாங்க 50 வருஷத்துக்கு முன்னாடி. பெரிய பெரிய பில்டிங்லாம் அந்த டைம்லலாம் வந்து பிற நாடுகள்லாம் வந்து சும்மா குட்டி குட்டி பில்டிங் தான்.
ம்
LIC தான் நம்ம ஊரில் பெரிய பில்டிங். அந்த டைம்ல இங்கே ட்வின் டவர்லாம் வந்துருச்சு.
இல்லை, ஆமாம், அப்போ உள்ள படங்கள் எல்லாம் மலேசியாவை தான் பெரிய பிரம்மாண்டமாக காட்டுவாங்க.
ஸோ ஆமாம், ஸோ அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற மக்களுடைய உழைப்பு, அவங்க வந்து அந்த கவர்மெண்ட்டுக்கு வந்து கரெக்டாக ஆதரிச்சு நடக்கிறது, கவர்மெண்ட் இவங்களுக்கு பண்ணுற ஃபெசிலிட்டி. இங்கே பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு அப்புறம் வந்து இன்னொரு ஏதோ ஒரு ஃபெஸ்டிவலுக்கு வந்து கவர்மெண்ட் ஹாலிடே இங்கே.
ம் பொங்கல்,
ஆமாம் ஆமாம்.
பொங்கலா?
தமிழர் பண்டிகை, தமிழர் பண்டிகைக்கு.
தைப்பூசம், தைப்பூசம் அதுக்கு வந்து
தைப்பூசம் உங்களுக்கு முருகர் கோயிலில் பயங்கர இதுவாக இருக்குமே.
அதுதான் கவர்மெண்ட் ஹாலிடேங்க.
ஆ இன்னொரு நாட்டில்,
ஸோ துபாயில் பார்த்தீங்கன்னா வெறும் முஸ்லீம் இந்த ரம்ஜான், பக்ரீத் பண்டிகை, முஹரம், இது மூணுக்கு மட்டும்தான் லீவு.
ஆ ஆ ஆ
எதுக்குமே கவர்மெண்ட் ஹாலிடே கிடையாது.
ஆனால் இங்கே வந்து இருக்குன்னு சொல்கிறாங்க.
இருக்கு தைப்பூசம்.
இன்னொரு
அங்கே அந்த ஃப்ளாக் டேக்கெலாம் கொடுப்பாங்க, அந்த ஃப்ளாக் இண்டிபெண்டன்ஸ் டே அங்கே, அவ்வளோதான் சிம்பிள். இங்கே ஸோ இங்கே வந்து இந்துஸ் நிறைய இருக்கிறதுனால மதித்து கவர்மெண்ட் ஹாலிடே கொடுக்குறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு கவர்மெண்ட்டு
பெரிய விஷயம். இன்னொரு நாட்டில் கொடுக்குறாங்களே.
வச்சிருக்காங்க.
ம்,
மலேசியாவில் பார்த்தீங்கன்னா நீங்க இந்தியாவோட வாழ்க்கையும் வாழலாம், துபாயோட வாழ்க்கையும் வாழலாம்.
எல்லாமே வரலாம்.
அதிகமான குளிர் இருக்காது, அது அதிகமான வெயில் இருக்காது. ஒவ்வொரு 50 கிலோமீட்டருக்கும் ஒரு நீர்வீழ்ச்சி இருக்கு. அது ஒரு உலக அதிசயம்.
அப்படியா?
மலேசியாவில் நீங்க இங்கிருந்து 50 கிலோமீட்டர் உள்ள நீர்வீழ்ச்சி இருக்கு.
ஓ,
அவ்வளவு நீர்வீழ்ச்சி மலேசியாவில் இருக்கு.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மலேசியாவே வந்து ஒரு தீவு தாங்க.
மலை
ஆ ஆ
மலேசியாவில் கலந்தது தான் சாபா சர்வார்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து ஃப்ளைட்டில் தான் போகணும். அது ஒரு தீவில் இருக்கும்.
மீன் பிடிக்க போறீங்களா?
பிடிங்க போய் ஆசனை
அப்படியா? மலேசியா வந்து இவர் மீன் பிடிக்க தான் போறாரு. பாத்துக்க, ஆசையாம்மா, ஆசையை நிறைவேற்றிடுவோம்.
என்ன ஒவ்வொருத்தங்க நீங்க எங்க, நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு இங்க பிரியாணி கடை போடணும்னு ஆசை இருக்குல்ல, எனக்கு அந்த மாதிரி தான்.
நாளைக்கு போறோம் கடலுக்கு. ஆமா,
நான் மீன் பிடிக்கணும் தான் ஆசை வரும் எனக்கு, அப்படிதான் இருக்குங்க.
கடல் இங்கிருந்து ஒரு 50-60 கிலோமீட்டர் பக்கத்துல தான்.
இங்க பாருங்க, இங்க வந்து மீன் சாப்பிடலாம்னு ஆசைப்படலாம், மீன் பிடிக்கலாம் ஆசைப்படக்கூடாது.
கம்பாவா?
ஒரு தடவை தானே
அதுக்கு போட்டு வேணும். இந்த மீனை பத்தி இந்த ஊரை பத்தி கடல் தெரியணும்.
கண்டிப்பா கண்டிப்பா போறோம்
இருந்தாலும் நம்ம போறோம். ஏன்னா நேற்று ஒருத்தருக்கு நம்ம பேசுறோம்ல, அவர் கடல் கூட்டு போறேன்னாரு.
சொல்லியிருக்காப்புல, அதான் சொல்றேன்.
ஆனா மீன் பிடிக்க போறேன்னு தெரியலையே. ஆனா மீன் பிடிச்சா நல்லா இருக்குங்க.
கரை ஓரத்துலண்ணே, என்ன கரை ஓரத்துல இப்ப இந்த பாட்டில போட்டு மைதாமா வந்து இந்த பாட்டில போட்டு மைதா அப்படி பிடிச்சி பார்ப்போம்.
பிடிச்சிருவோம். நல்ல ஐடியா இல்ல?
சரி, நன்றி.
நன்றி நன்றி.